T20 உலகக்கோப்பை தொடரை வென்ற இந்திய கிரிக்கெட் அணியின் வீரர்கள் பிரதமர் நரேந்திர மோடியுடன் சந்திப்பு முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். T20 உலகக்கோப்பை இறுதிப் போட்டி நடைபெற்ற பர்படாஸ் நாட்டிலிருந்து இன்றைய தினம் காலை நேரத்தில் இந்திய கிரிக்கெட் அணியின் வீரர்கள் தாயகம் திரும்பினார்கள். டெல்லிக்கு வருகை தந்த அவர்களை ரசிகர்கள் உற்சாகத்தோடு வரவேற்றார்கள். அதனைத் தொடர்ந்து தற்பொழுது வெற்றி கோப்பையுடன் பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்திருக்கிறார்கள். மேலும் இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் நாகராஜன். நாகராஜன், வணக்கம். T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரை கைப்பற்றி இருக்கக்கூடிய இந்திய கிரிக்கெட் அணியின் வீரர்கள் பிரதமரை சந்தித்திருக்கிறார்கள். இந்த நிகழ்வு தொடர்பான விவரங்கள் என்னவாக இருக்கின்றன, பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரீதா. கடந்த 29ஆம் தேதி மேற்கிந்திய தீவுகளுடைய பார்படாஸ் மண்ணில இந்திய அணி ICC T20 உலகக்கோப்பை சாம்பியன் பட்டத்தை இரண்டாவது முறையா கைப்பற்றியிருந்தாங்க. தென்னாப்பிரிக்கா அணியை 7 ரன்கள் வித்தியாசத்துல வீழ்த்தி ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருந்தாங்க இந்திய அணி. அதன் அடிப்படையில இந்திய அணி தாயகம் திரும்பணும்னு சொல்லி 2-3 நாட்கள் எதிர்பார்த்திருந்த நிலையில புயல் காரணமா தாமதமாச்சு. அந்த தாமதத்தை அடுத்து இந்திய அணி இன்று காலை டெல்லிக்கு வந்து தரையிறங்கியிருந்தாங்க. இந்திய அணியும் அவர்களுடைய குடும்பத்தினரையும் வரவேற்பதற்காக ஏராளமான ரசிகர்கள் டெல்லி விமான நிலையத்துல கூடியிருந்த நிலையில பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில அவர்கள் வந்து ITC Mayura ஹோட்டலுக்கு அழைத்து செல்லப்பட்டிருந்தாங்க. பல இடங்கள்ல அவர்களை வரவேற்பதற்காக உற்சாகமான கொண்டாட்டங்களும் நிகழ்வுகளும் காலையிலிருந்தே நடந்துட்டு இருக்கு. அதன் அடிப்படையில் இன்று காலை 11 மணிக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடியை அவருடைய இல்லத்துல சந்திச்சு இந்திய வீரர்கள் அவரோட அந்த வெற்றி கோப்பையை பகிர்ந்துகிட்டக்கூடிய தருணம் வந்து நிகழ்ந்துட்டு இருக்கு. தற்போது இந்தியா கிட்டத்தட்ட 2007வது வருடம் வந்து கடைசியா ICC T20 உலக சாம்பியன் பட்டத்தை முதல் முறையா மகேந்திர சிங் தோனி தலைமையில வெற்றி பெற்றிருந்தாங்க. அதுக்கு அடுத்ததா வந்து T20 உலக கோப்பைக்கான அந்த வெற்றி அப்படிங்கிறது இந்திய அணிக்கு வந்து சாதகமா அமையாம இருந்தது. இப்ப 2024ஆம் ஆண்டு மேற்கிந்திய தீவுகள்ல தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிரான ஒரு போட்டியில தோல்வியை சந்திச்சிருவோமோ அப்படிங்கிற ஒரு நிலையில இருந்தப்போ மிக கடுமையா போராடின இந்திய அணி 7 ரன்கள் வித்தியாசத்துல வெற்றி பெற்று இரண்டாவது முறையா வந்து இந்த T20 உலகக்கோப்பையை வந்து கைப்பற்றிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம 2013வது வருடம் சாம்பியன்ஸ் கோப்பை வென்றிருந்த இந்திய அணி வந்து அதுக்கப்புறமா எந்த விதமான சூழலையுமே ICC கோப்பையை வந்து கைப்பற்றாத சூழல் தான் பார்த்தோம். கடந்த 2023ஆம் வருடம் நடந்த ICC உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் பட்டமாகட்டும், அதுக்கு அடுத்ததாக நடந்த இந்திய மண்ணில் நடந்த ICC உலகக்கோப்பை 50 ஓவர் உலகக்கோப்பை ஆகட்டும் இந்தியா வசம் வந்து அமையல. அதுக்கு அடுத்ததா இப்போ அந்த 2024வது ஆண்டு கடந்த 29ஆம் தேதி T20 உலக சாம்பியன் பட்டத்தை இரண்டாவது முறையா வின் பண்ணியிருந்ததை ஒரு 13 வருடத்துக்கு பின்பு ICC கோப்பையை வந்து இந்தியாவில் 11 வருடத்துக்கு பின்பு ICC கோப்பையை இந்தியாவில் வரவேற்பதற்காக ரசிகர்கள் காத்துட்டு இருந்த நிலையில ஒவ்வொரு உற்சாகமான வரவேற்பையும் அடுத்து பிரதமருமே ரொம்ப மகிழ்ச்சியா இந்திய வீரர்களை தன் பக்கம் அழைத்து அவங்களுக்கான அந்த மரியாதையும் சரி அவங்களுக்கான வாழ்த்துக்களையும் அவர் வந்து பகிர்ந்துட்டு இருக்கக்கூடியதை நாங்கள் தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த ஐசிசி கோப்பையை கிட்டத்தட்ட 11 வருடங்கள் தாகம் அப்படிங்கிறது தடிஞ்சிருக்கக்கூடிய நிலையில இந்த கொண்டாட்டமான சூழல்ல பிரதமருமே அந்த நிகழ்வுல பங்கேற்று உற்சாகமான வரவேற்பை இந்திய அணிக்கு வரவேற்பு கொடுத்திருக்கிறதும் அவர்களை வாழ்த்தி வரக்கூடிய நிகழ்வுகளும் பார்த்துருக்கோம். இதுக்கு அடுத்துதான் இந்த மெரைன் டிரைவ், அதாவது மும்பை செல்லக்கூடிய இந்திய வீரர்கள் மதியம் 2 மணிக்கு டெல்லியிலிருந்து விமானம் மூலியமா மும்பை செல்றாங்க. 4 மணிக்கு அங்க மும்பையில வந்து லேண்ட் ஆனோன்னு மெரைன் டிரைவ் சாலையில வந்து பயணிச்சு டபுள் டெக்கர் பஸ்ல அந்த டாப் ஆஃப் the bus அப்படின்னு சொல்லுவாங்க, அதுல இந்திய வீரர்கள் எல்லாமே வெற்றி கோப்பையோட பயணிக்கிறாங்க. சாலை முழுவதுமா இந்திய ரசிகர்கள் கூடி கொண்டாடக்கூடிய நிகழ்வுக்காக நேற்றைய தினம் BCCI செயலர் ஜெய்ஷா வந்து வரவேற்பு கொடுத்து ஒரு இன்விடேஷனை வந்து பகிர்ந்திருந்தார் அவருடைய எக்ஸ்தல பதிவுல. அதை பார்த்து கண்டிப்பா ஏராளமான ரசிகர்கள் இந்தியா மட்டும் இல்ல பல்வேறு இடங்கள்ல இருந்து அந்த இடத்துல குவியக்கூடிய நிகழ்வுகளை இன்று மாலை பார்க்க இருக்கிறோம். அதனைத் தொடர்ந்து 7 மணி அளவுல வான்கடே மைதானம், மும்பை வான்கடே மைதானத்தில் நடைபெற இருக்கக்கூடிய இந்த வெற்றி கொண்டாட்ட நிகழ்விலையும் நிறைய பேர் பங்கேற்க இருக்கிறாங்க. பாலிவுட் நட்சத்திரங்கள்ல இருந்து பல பேர் பங்கேற்ற இருக்கிறாங்க. BCCI இந்த கோப்பையை வெற்றி பெற்றதற்காக இந்திய வீரர்களுக்காக 125 கோடி ரூபாய் பரிசு தொகையானது அறிவித்திருக்கிறது. அந்த பரிசு தொகையும் இன்று மாலை வந்து வழங்கப்படக்கூடிய நிகழ்வு அப்படிங்கிறது இருக்கு. தற்போது இந்திய இந்த ICC T20 உலக சாம்பியன் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய இந்திய ரசிகர்களோட தன்னுடைய சந்தோஷமான தருணங்களை பிரதமர் narendra modi கொண்டாடி வராரு.
நாகராஜன், தற்பொழுது இந்திய கிரிக்கெட் அணியின் வீரர்கள் பிரதமரை நேரில் சந்தித்து வாழ்த்துக்களை பெற்றிருக்கக்கூடிய சூழலில் இதற்கு அடுத்தபடியாக மும்பையில் திறந்தவெளி வாகனத்தில் பேரணியும் செல்ல இருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து வான்கடே மைதானத்தில் நடைபெற இருக்கக்கூடிய அந்த நிகழ்வு குறித்து என்னென்ன மாதிரியான ஏற்பாடுகள் ஏதேனும் வெளியாகி இருக்கிறதா, அது குறித்தான தகவல்கள் முழுமையா என்ன கிடைக்கப்பெற்றிருக்கு, அதையும் பதிவு பண்ணலாம்.
பிரீதா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட 11 வருடங்களுக்கு பின்பு ஒரு ICC கோப்பை 2011ல மகேந்திர சிங் தோனி தலைமையிலான உலகக்கோப்பை வின் பண்ணோம். 2013ல ஒரு சாம்பியன்ஸ் டிராபி வின் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறமா ICC கோப்பையே இந்தியா பக்கம் வரல. பல முக்கியமான தருணங்கள்ல இந்தியா இங்கிலாந்துல தோல்வியுற்றதாகட்டும், ICC உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இங்கிலாந்துல தோல்வியுற்றதாகட்டும், அது மட்டும் இல்லாம இந்தியா சொந்த மண்ணிலேயே ஆஸ்திரேலியா கிட்ட நம்ம வந்து 50 ஓவர் உலகக்கோப்பையை தோல்வியுற்றிருந்தோம். அதனால ஒரு ICC கோப்பைக்கான தாகம்னு இருக்கிறப்ப 11 வருடங்களுக்கு பின்னாடி வரும்போது வெற்றி கொண்டாட்டம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கும்ன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதன் அடிப்படையில இன்று மாலை வான்கடே மைதானத்துல நிறைய சர்ப்ரைசஸ் இருக்குன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா நிறைய பாலிவுட் நட்சத்திரங்களாகட்டும், முன்னாள் கிரிக்கெட் வீரர்கள்ல இருந்து பல நாடுகளை சேர்ந்த ரசிகர்களாகட்டும், இந்திய ரசிகர்களாகட்டும், பல்வேறு தரப்பினர் குவியறதுக்கு ஏற்பாடுகள் பல விஷயங்கள் வந்து பண்ணப்பட்டிருக்கு.
நிறைய கலை நிகழ்ச்சிகள்ல இருந்து அது மட்டும் இல்லாம இந்திய வீரர்களுக்கு ரசிகர்களுக்குன்னே நிறைய சர்ப்ரைசஸ்லாம் அங்க நிறைய வந்து திட்டமிடப்பட்டிருக்கிறது பிரீதா. குறிப்பா என்னன்னா வான்கடே மைதானத்துல நிகழ இருக்கக்கூடிய நிகழ்வுல பாக்குறப்ப இந்திய அணிக்கான பரிசு தொகை வழங்கக்கூடிய நிகழ்வு தான் முக்கியமா பார்க்கப்படுது. ஏன்னா கிட்டத்தட்ட பன்மடங்கு உயர்வு ஐசிசி நிகழ்வுகளை விட IPL போட்டிகளுக்கு கொடுக்கப்படக்கூடிய பரிசு தொகையே வந்து அதிகம்னு இருக்கும் பொழுது இந்தியா, அதாவது இந்திய கிரிக்கெட் வாரியத்தை சேர்ந்த இந்திய வீரர்கள் வந்து ஒரு ஐசிசி கோப்பையை வென்று வந்திருக்கிறாங்க அப்படின்னா ஐசிசில வந்து ஒரு 2.2 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் வந்து பரிசா கொடுக்குறாங்க அப்படின்னா அதை தாண்டி அதிகப்படியான பரிசு தொகையை இந்திய வீரர்களுக்கு கொடுக்கணும்ன்ற ஒரு நோக்கத்தோடயே தான் 125 கோடி ரூபாய் கிட்டத்தட்ட பன்மடங்கு பரிசு தொகையா அறிவிக்கப்பட்டிருக்கு. அந்த 125 கோடி ரூபாயை வந்து இன்னைக்கு உற்சாகமான முறையில இன்னைக்கு மாலை வந்து நடக்க இருக்கக்கூடிய அந்த வான்கடே மைதானத்துல நடக்க இருக்கக்கூடிய நிகழ்வு வந்து கொடுக்க இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து BCCI தலைவர் ரோஜர் பின்னி ஆகட்டும், ஜெய்ஷா ஆகட்டும், செயலாளர் ஜெய்ஷா, அது மட்டும் இல்லாம முக்கியமான அந்த தேர்வு குழுவை சேர்ந்தவர்கள், இந்தியனுடைய பயிற்சியாளர் ராகுல் டிராவிட் உள்ளிட்டோர் வந்து இதுல இருக்காங்க. குறிப்பா T20 சர்வதேச T20 போட்டிகள்ல இருந்து கேப்டன் ரோஹித் சர்மாவும், நட்சத்திர வீரர் விராட் கோலி, அதுக்கப்புறம் ரவீந்திர ஜடேஜா உள்ளிட்டோர் ஓய்வு பெற்றிருக்காங்க. அவங்களுக்கான ஒரு ஃபேர்வெல் நிகழ்ச்சியா இன்னைக்கு மாலை இருக்கக்கூடும் கண்டிப்பா. அதுக்கப்புறம் இந்த வெற்றி கோப்பையா கிட்டத்தட்ட இத்தனை வருடங்களுக்கு பிறகாக இந்தியாவுக்கு வாங்கி கொடுத்திருக்கக்கூடிய பயிற்சியாளர், தலைமை பயிற்சியாளர் ராகுல் டிராவிட் வந்து கடந்த மாதத்தோட ஓய்வு பெற்றிருந்தாரு இந்தியனுடைய பயிற்சியாளர் பதவியிலிருந்து. அதனால அவருக்கும் ஒரு ரொம்ப பெரிய ஃபேர்வெலா இருக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட 2007ஆம் ஆண்டு உலகக்கோப்பையில பார்க்கும் பொழுது மேற்கிந்திய தீவுகள் கிட்ட அந்த மேற்கிந்திய தீவுகள் நடந்த அதே பார்படாஸ் மைதானத்துல ராகுல் டிராவிட் வந்து அந்த குவாலிஃபைஸ்ல இருந்தே வெளியேறக்கூடிய நிகழ்வு எல்லாம் பார்த்திருந்தோம். அந்த கஷ்டமான காலத்தை தாண்டி மீண்டும் ஒரு கோப்பை இந்தியாவுக்கு உலக கோப்பையா வாங்கி கொடுத்தணுன்ற மாதிரி ஒரு சூழல்ல இருக்கிறப்ப இந்த 2024ஆம் ஆண்டு T20 உலக கோப்பையா பயிற்சியாளரா ஒரு ரிவெஞ்ச் மாதிரியான ஒரு சூழலா பேசப்படுது எல்லாருக்குமே, பயிற்சியாளரா வந்து வாங்கி கொடுத்திருக்காரு அப்படின்னு. அப்படி இருக்கிறப்ப இந்த ஒரு கனவு கோப்பையை வென்றிருக்கக்கூடிய ராகுல் டிராவிட்டுக்குமான ஒரு ஃபேர்வெலாவும் இன்னைக்கு மாலை நிகழ்ச்சி நடக்க இருக்கக்கூடிய இதை பார்க்க போறோம். ரோஹித் சர்மா, ரவீந்திர ஜடேஜா, விராட் கோலி உள்ளிட்ட வீரர்களுக்கான ஒரு ஃபேர்வெலாவும் இன்னைக்கு இருக்க போகுது. என்னதான் அவங்க ODI கிரிக்கெட்ல, டெஸ்ட் கிரிக்கெட்ல இந்தியாவுக்காக விளையாண்டாலும் T20 international ஒரு ஷார்டஸ்ட் ஃபார்மேட்ன்றது எல்லாருமே ரசிக்கக்கூடிய விதத்துல இருக்கு. அதுல குறிப்பா இந்தியாவுடைய டாமினேஷன் இனி வரக்கூடிய காலங்கள்ல இருக்கும்னு இருந்தாலும் இந்த மூன்று வீரர்களுடைய பங்களிப்பு அப்படிங்கிறது இந்தியாவினுடைய வளர்ச்சிக்கு ரொம்ப பெருசா இருந்திருக்கு. அதனால அவர்களுடைய அந்த முக்கியமான தருணத்தை இன்னைக்கு மாலை வந்து நம்ம பார்க்க போறோம். முக்கியமா அவங்களுடைய ஃபேர்வெல்ல பார்க்க போறோம். நிறைய கலை நிகழ்ச்சிகள், கொண்டாட்டங்கள் இருக்கு, நிறைய சர்ப்ரைசஸ் இருக்கிறதா வந்து BCCI தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த வரவேற்பு ரொம்ப பிரம்மாண்டமா இருக்க போது. எப்படி ஒரு சமீப காலமா கிரிக்கெட்டை கொண்டாடக்கூடிய ஆப்கானிஸ்தான் அவங்க ஆஸ்திரேலியாவை வீழ்த்தி அவங்கள அந்த குவாலிஃபயர்ஸ்ல இருந்தே வெளியில அனுப்பக்கூடிய தருணத்தை வந்து அவங்களுடைய சாலைகள் இறங்கி கொண்டாடக்கூடிய நிகழ்வுகளை பார்த்தோமோ, கிரிக்கெட்டையே ரொம்ப நேசிச்சு கிரிக்கெட்டையே கொண்டாடிட்டு இருக்கக்கூடிய காலகாலமா பின்பற்றி வரக்கூடிய அந்த ஒரு நம்மளுடைய தலைமுறையாகட்டும், கடந்து வந்த தலைமுறையாகட்டும், இதை வந்து ஒரு கலாச்சார நிகழ்வு மாதிரியே கிரிக்கெட்டை எடுத்துக்கிட்டாங்க இந்தியால. அப்ப கிரிக்கெட்டை கொண்டாடக்கூடிய இந்தியா, இந்திய ரசிகர்கள், இந்திய வீரர்களை வரவேற்கக்கூடிய விதம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கும். அதனால அந்த மெரைன் டிரைவ்ல இருக்கக்கூடிய வான்கடே மைதானம் வரைக்கும் வரக்கூடிய அந்த வரவேற்பு நிகழ்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப பிரம்மாண்டமா இருக்க போகுது பிரீதா. கிட்டத்தட்ட 2 மணி நேரம் 2 கிலோமீட்டர் தூரம் வந்து பயணிச்சு வர போறாங்க. பல கொண்டாட்டங்களுக்கு மத்தியில பல பேர் இந்திய கொடியை ஏந்தி வீரர்களை உற்சாகமா வரவேற்கக்கூடிய தருணங்களையும் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு பல நிகழ்வுகளையும் நம்ம கண்டிப்பா பார்க்க போறோம் பிரீதா.
நாகராஜன், தற்பொழுது வான்கடே மைதானத்தில் நிகழ இருக்கக்கூடிய அந்த ஒரு நிகழ்வில் ஏராளமான விஷயங்கள் நடக்க இருப்பதாக எதிர்பார்க்கப்பட இருக்கிறது. அதை பற்றியும் பதிவு பண்ணீர்கள். அதே போன்று மும்பையில் இன்றைய தினம் மாலை நேரத்தில் ரோட் ஷோவும் நடக்க இருக்கிறது. இந்த ரோட் ஷோவானது எந்த பகுதியிலிருந்து எந்த பகுதி வரை நடைபெற இருக்கிறது, இதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் என்னவாக இருக்கின்றன, பதிவு பண்ணலாம்.
முன்னே சொன்ன மாதிரி இப்போ நம்ம ஏர்போர்ட்ல லேண்ட் ஆகக்கூடிய இந்திய அணியினர் வந்து அங்கிருந்து ஒரு டபுள் டெக்கர் பஸ், அதாவது டாப்லெஸ் பஸ்ல வந்து ஏற்றப்பட இருக்கிறாங்க. 2 வாகனங்கள் வந்து அங்க மும்பை அந்த டெர்மினல் 3ல வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிகழ்வுகள்லாம் இருக்கு. அந்த வாகனத்துல ஏறக்கூடிய ரசிகர்கள் வந்து அங்கிருந்து கிட்டத்தட்ட வான்கடே மைதானம் வரைக்குமே அந்த ரோட் ஷோ மூலியமா தான் வர போறாங்க. உலக கோப்பையை ஏந்திட்டு இருக்கக்கூடிய அந்த 15 பேர் கொண்ட ஸ்குவாட் ஆகட்டும், ரிசர்வ் பிளேயர்ஸ் ஆகட்டும், அது மட்டும் இல்லாம இந்தியனுடைய சப்போர்ட்டிங் ஸ்டாஃப், பயிற்சியாளர்கள் உள்ளிட்ட பல பேர் வந்து அந்த வாகனத்துல வந்து 2 வாகனங்கள்ல வந்து பயணிக்க போறாங்க. சாலையினுடைய 2 புறமும் இருந்து ரசிகர்கள் வந்து இந்திய கொடி ஏந்தி ரசிகர்களை வரவேற்க இருக்கிறாங்க. அவங்களுடைய இந்த வெற்றி கொண்டாட்டத்தை நிரூபிக்கிற மாதிரியான பதாகைகள்லாம் கண்டிப்பா ஏந்தி இருப்பாங்க. அவங்களுக்கு பிடிச்ச வீரர்கள் சார்ந்த வாசகங்களை எழுதி அவங்களை கொண்டாடக்கூடிய விதமா இருக்கக்கூடிய நிகழ்வையும் பார்க்க போறோம். நிறைய கிஃப்ட்ஸ் வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு இந்திய வீரர்களுக்கு, இந்திய ரசிகர்கள் தரப்புல இருந்து. ஏன்னா ஒரு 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 நாட்டினுடைய நாட்டை ரெப்ரசன்ட் பண்ணி விளையாடுறதே பெரிய விஷயம். அதுல ரொம்ப பரிச்சயப்பட்ட கேமா இருக்கக்கூடிய கிரிக்கெட்டை கொண்டாடக்கூடிய இந்திய வீரர்களை வந்து பார்க்கறதே ஒரு அபூர்வமான தருணம். மைதானங்கள்ல மட்டுமே தூரமா நின்று பார்த்துட்டு இருக்கக்கூடிய தருணத்தை தாண்டி அதுவும் இந்த ஒரு முக்கியமான நேரம்னு சொல்லணும். இந்தியா வந்து கோப்பையை வெற்றி பெற்றிருக்கிறது. அந்த கோப்பையோட பயணிக்கக்கூடிய அந்த சாலை அப்படிங்கிறது எப்படி இருக்கும்னு சொல்லி தெரிய வேணாம். கண்டிப்பா கனவு காணக்கூடிய ஒரு நிகழ்வு தான் இருக்கும் இது கண்டிப்பா. அதுவும் 2 புறமா கூடி தங்களுக்கு பக்கத்துல இருந்து அவங்க கனவு கண்ட விராட் கோலி, அவங்க பார்க்கணும்னு நினைச்ச ரோஹித் சர்மா, அவங்க பார்க்கணும்னு நினைச்ச ஹர்தீப் சிங், இந்த மாதிரி பல பேரை கொண்டாடக்கூடிய நிகழ்வா தான் இது இருக்கு. அதனால நிறைய ரசிகர்களுக்கு மத்தியில அவங்க பயணிக்கக்கூடிய நிகழ்வு அப்படிங்கிறது ரொம்ப பிரம்மாண்டமாகவும் கலர்ஃபுல்லாகவும் இருக்கப்படும் தான் எதிர்பார்க்கப்படுது பிரீதா. அந்த ரோட் ஷோ வந்து டெர்மினல் 3, அதாவது ஏர்போர்ட்ல இருந்து மும்பை வான்கடே மைதானம் வரைக்குமே இருக்க போகுது பிரீதா.
சர்வதேச T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் கோப்பையை கைப்பற்றியிருக்கக்கூடிய இந்திய கிரிக்கெட் அணியின் வீரர்கள் டெல்லியில் இருக்கக்கூடிய பிரதமர் Narendra Modi யின் இல்லத்தில் பிரதமரை சந்தித்து இருக்கிறார்கள். அது குறித்தான முக்கிய செய்தியை தற்பொழுது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சர்வதேச T20 cricket தொடரின் இறுதிப் போட்டியானது பார்படாஸ் நாட்டில் நடைபெற்றது. இந்த இறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்காவை சந்தித்த இந்திய கிரிக்கெட் அணியானது 7 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று கோப்பையை கைப்பற்றியது. இந்த சூழலில் இன்றைய தினம் காலை நேரத்தில் அவர்கள் தாயகம் திரும்பியிருக்கின்றார்கள். டெல்லி விமான நிலையம் வருகை தந்த இந்திய கிரிக்கெட் அணி வீரர்களுக்கு ரசிகர்கள் அங்கு ஒன்று கூடி உற்சாக வரவேற்பு அளித்தார்கள். அதனைத் தொடர்ந்து தனியார் ஹோட்டலில் இந்திய கிரிக்கெட் அணி வீரர்களின் வெற்றியை போற்றும் விதமாக அங்கு கேக் வெட்டி கொண்டாட்டமுமானது நடத்தப்பட்டது. அது குறித்த காட்சிகளையும் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மேலும் அதனைத் தொடர்ந்து தற்பொழுது இன்றைய தினம் காலை 11 மணி அளவில் பிரதமரை நேரில் சந்தித்து கிரிக்கெட் அணி வீரர்கள் வாழ்த்து பெறுவார்கள் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி இன்றைய தினம் காலை 11 மணி அளவில் டெல்லியில் இருக்கக்கூடிய பிரதமரின் இல்லத்தில் இந்திய கிரிக்கெட் அணியின் வீரர்கள் அவரை நேரில் சந்தித்திருக்கிறார்கள். முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதனைத் தொடர்ந்து மும்பைக்கு செல்லும் கிரிக்கெட் அணி வீரர்கள் இன்றைய தினம் மாலை நேரத்தில் மும்பையில் ரோட் ஷோவில் பங்கேற்க இருக்கிறார்கள். அதாவது அந்த உலக கோப்பையோடு அவர்கள் ரோட் ஷோவில் பங்கேற்க இருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து மும்பையில் இருக்கக்கூடிய வான்கடே மைதானத்தில் மிக பெரிய பிரம்மாண்டமான ஒரு நிகழ்வுமானது நடைபெற இருக்கின்றது. இந்த நிகழ்வில் பல நட்சத்திரங்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் அந்த நிகழ்வில் இந்திய கிரிக்கெட் அணி வீரர்களுக்கு பரிசு தொகையுமானது வழங்கப்பட இருக்கின்றது. இந்த சூழலில் தற்பொழுது வெற்றி கோப்பையுடன் பிரதமர் மோடியை இந்திய கிரிக்கெட் அணியின் வீரர்கள் சந்தித்திருக்கிறார்கள். இந்த நிகழ்வானது தற்பொழுது டெல்லியில் இருக்கக்கூடிய பிரதமரின் இல்லத்தில் நடைபெற்று வருகிறது. T20 உலகக்கோப்பை தொடரின் இறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்காவை 7 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி கோப்பையை கைப்பற்றியிருக்கக்கூடிய இந்திய கிரிக்கெட் அணியின் வீரர்கள் இன்றைய தினம் காலை நேரத்தில் தாயகம் திரும்பினார்கள். அதனைத் தொடர்ந்து தற்பொழுது பிரதமர் Narendra Modi யை நேரில் சந்தித்து அவர்கள் வாழ்த்தும் பெற்று வந்து கொண்டிருக்கிறார்கள். முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். பார்படாஸ் நாட்டில் T20 cricket உலகக்கோப்பையானது இறுதிப் போட்டி அந்த பகுதியில் நடைபெற்ற சூழலில் அங்கு ஏற்பட்ட பெரில் புயல் காரணமாக இந்திய கிரிக்கெட் அணி வீரர்கள் தாயகம் திரும்புவதில் சிரமமானது ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து நேற்று அவர்கள் தாயகம் திரும்ப தனி விமானம் உள்ளிட்ட வசதிகளானது ஏற்பாடு செய்யப்பட்டு கொடுத்தது. அதனைத் தொடர்ந்து இன்றைய தினம் காலை நேரத்தில் டெல்லி விமான நிலையத்திற்கு இந்திய கிரிக்கெட் அணியின் வீரர்கள் வருகை தந்தார்கள். விமான நிலையத்திற்கு வருகை தந்த கிரிக்கெட் அணி வீரர்களை ரசிகர்கள் உற்சாகத்தோடு வரவேற்பு கொடுத்தார்கள். இந்த நிகழ்வு தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்காக நன்றி நாகராஜன்.